Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? Right, very good. Thanks for your response. ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டார், 3 வீடியோ போட்டார். 80s and 90s Madras எப்படி இருந்ததுன்னு ரொம்ப நல்லா வரவேற்பு கொடுத்தீங்க. பார்ட் 1 அது. பார்ட் 2வும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள், அதுக்கும் வரவேற்பு கொடுங்க. ஏன்னா இல்லாமல் காணாமல் போன சினிமா தேட்டர்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டிருக்கேன். பார்ட் 1, 2, 3, இப்போ 3 லேட்டஸ்ட்டாக போட்டிருக்கேன். அதான் Shanthi theatre, Udhayam, Rajeswari, Pilot, Plaza, Wellington, Kamadhenu, Kabali, இந்த தேட்டர்லாம் எப்படி மிஸ்ஸிங்கு, அங்கே என்னென்ன பார்த்து ரசிச்சோன்றதெல்லாம் போட்டிருக்கேன். பார்ட் 3 அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரைட், உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா எனக்கு அப்படியே கூஸ் பம்ப், ஏன்னா புல்லரிச்சு போயிடுச்சு ரியலி. ஏன்னா என்னோட ஜெனரேஷன் பீப்புள் நிறைய பேர் அதில் பார்த்தது 99% நம்ம ஜெனரேஷன் பீப்புள் தான். எல்லாருக்கும் பதில் வேறு போட்டேன். நீங்கள் போட்ட கமெண்ட்லாம் நிறைய பேர் சொன்னது என்னன்றா, நம்ம காலம் தான் சார் பெஸ்ட்டு, சூப்பர் காலம்னு. அப்புறம் நம்ம காலத்தில் தான் வந்து உங்களுக்கு குடும்பமாகட்டும், படிப்பு, மரம் நடு, செடி நடு, வாக்கிங் ஆகட்டும், ஏசி கிடையாது, டிவி கிடையாது, ஏன் டிவி ஃபோனே கிடையாது அப்போல்லாம், செல்ஃபோன் கிடையாது. இந்த வீடியோ வந்து ஒரு 1960லேருந்து இது வரைக்கும் கடந்து வந்த பாதை என்ன மாதிரி பீப்புள் லைட்டாக ஒரு அலசு அலசிடலாம். ரைட், உங்களோட கருத்து சொல்லுங்கள். ஸோ இந்த டைட்டில் எப்படி வச்சுக்கலாம்? நம்மளெல்லாம் பூமர் இருக்கிறாங்க சொல்லிட்டு போட்டோம். நம்மளாம் சாதிச்சவங்க, வாழ்ந்து முடிச்சிருக்கோம், கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்திருக்கோம். ஜென் ஜெட் அப்படின்றாங்க இப்போ, அது என்னன்னு எனக்கே தெரியல. மில்லினியம் கிட்டு, 2K கிட்டு, எவ்வளோ கிட்டு, அதில் ஜென் ஜெட் தான். எனிவே, இப்போ நம்மளோட பெருமைகளை சொல்லுவோம். ஜென் செட் அவங்க பெருமை அவங்க தனியாக பேசிக்கிட்டோம். ஓகே, விஷயத்துக்கு போகலாம். ஸோ நம்மளெல்லாம் பூமர் சொல்கிறாங்க இல்லையா, அது சொல்லிட்டோம். அவங்களும் ஒரு காலத்தில் வந்து தான் ஆகணும். பூமர் கேட்டகரிக்கு வந்து தான் ஆகணும். 50+. அது ஏஜிங் is nobody's control. எல்லாருக்கும் வயசு ஆக தான் செய்யும், ஆகட்டும். அந்த வாழ்ந்த காலத்தில் நீ என்ன பண்ண, என்ன அனுபவிச்ச, என்ன கஷ்டம், என்ன நஷ்டம், இதெல்லாம் தான் கடந்தது வாழ்க்கை. And இந்த video specially those who are born in 60s, 70s, 80s. அதில் அதான் நாங்கள் பிறந்த காலங்கள்லாம் 60, 70, 80ல் பிறந்தவங்களுக்கான வீடியோ அது. நாங்கள் படித்ததும் அந்த 60, 70, 80ல். எங்களுக்கு கல்யாணமும் 70, 80, 90ல் தான் நடந்தது. எங்களோட லைஃபே வாழ்க்கையே 2000ல் நாங்கள் வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டோம். அதாவது நிரந்தர வருமானம், குடும்பம் தான் எப்படி இருக்குன்னு 2000ல் 2000ல் நாங்கள் செட்டில் ஆனோம். ஐ மீன் ஸ்டெபிலைஸ் ஆனோம். நாங்கள் இவ்வளோக்கும் நாங்கள் 2020யும் கடந்து நிரந்தரமாக மகிழ்ச்சியாக இருக்கோம். நம்ம இப்போ அந்த 2020 தாண்டி 5 வருஷம் வரை ஆயிடுச்சு. ஏற்றத்தாழ்வு இருக்கும் தான், வெற்றி தோல்வி இருக்கும் தான் வாழ்க்கையில். விழுந்துடுறது தப்பு இல்லை, விழுவுறது விழுந்தே கிடக்கப்ப தான் தப்பு. எந்திரி, ஏன்னா உன்னால் முடியும் தம்பி தம்பி. நான் எப்போது சொல்கிற ஸ்லோகன் அது என் ஸ்போர்ட்ஸ் சேனலில். 7 டிக்கெட்டை கடந்து வந்திருக்கோம் நாங்களாம். ஏன்னோ ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 செஞ்சுரிஸ், 2 டிஃப்ரெண்ட் மில்லியனா, 19th century பார்த்தாச்சு, 20th century பார்த்தாச்சு. நாங்கள் கடந்து வந்தது கொஞ்சம் கடினமான பாதை தான். பட் சந்தோஷம். இப்போ நினச்சி பார்க்கும்போது, அசைப்படும் போது அதெல்லாம் இன்னும் ஒரு கோல்டன் பீரியட். உங்கள் கமெண்ட்டை பார்த்தாலே நிறைய பேர் அந்த கமெண்ட்டை பார்க்காதவங்களாம் பாருங்கள், என்ன மாதிரி கமெண்ட், என்ன மாதிரிலாம் அவங்க எஸ்டாப்ளிஷ். சில பேர்லாம் எனக்கு 68 வயசு சார், என்னை அந்த காலத்துக்கு கூப்பிட்டு போயிட்டுங்க. சில பேர் எனக்கு 53, எனக்கு 60, எனக்கே தெரியாத விஷயங்கள் நிறையா இருந்தது. அது இன்னொரு 10 பார்ட்டு போடலாம், ஒன் பை ஒன்னு நான் வரேன். ஒரே நாள் எல்லாத்தையும் பேசினா போர் அடிச்சிடும். நாங்கள் கடந்து வந்த பாதை சொன்னோம் இல்லையா, நாங்கள் வந்து டெலிஃபோன், எங்கள் காலத்துலலாம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர் மூலமாக தான் லாங் டிஸ்டன்ஸ் கால் பண்ணோம். எங்கள் அப்பா துபாயில் இருந்தார், நாங்கள் மெட்ராஸ் ஐசோஸில் இருந்தோம். அங்கேருந்து எங்கள் அப்பாவுக்கு பேசணும்னா ட்ரங்க் கால் புக் பண்ணோம். அது போவோம், பாம்பே போய் பாம்பேலேருந்து ராசகமா எங்கேயோ போய் இது போய் போய் அப்படி சுற்றும். அதே மாதிரி வைஸ் வர்சா எங்கள் அப்பா பேசினாலும் சம்டைம் நாங்கள் திருவாரூர் போகும்போது அவங்க மெட்ராஸில் அங்கேருந்து துபாயிலேருந்து பாம்பே கால் வரும், பாம்பேலேருந்து சென்னை வரும், சென்னை டு திருச்சி, திருச்சி டு திருவாரூர், திருவாரூர் வந்து எங்கள் சொந்த ஊரான கமலாபுரம், அப்படி போகும் கால். அந்த காலத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். டெலிஃபோன் அப்படி வந்து இப்போ லாங் டிஸ்டன்ஸ்லாம் அப்படி நுனி விரலில் வந்துருச்சு. அதையும் நாங்கள் இப்போ நாங்களே தான் பார்க்குறோம். வீடியோ கால் ஆகட்டும், ஜூம் கால் ஆகட்டும், ஸ்கைப் கால் ஆகட்டும், உலகத்தில் எந்த மூலையில் யார் எங்கே இருந்தாலும் நம்ம இப்போ பேச முடியும். அதாவது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் we have seen it all. அதே மாதிரி நாங்கள் வந்து ஸ்லைடில் ஆரம்பித்து சினிமா தேட்டரில் ஸ்லைட்லாம் பார்த்துருப்பீங்க. 23ஆம் தேதி முதல் இந்த படம் வருது, அந்த படம் வருது, ஸ்லைடு. மீசாப்பேட்டை மார்க்கெல்லாம் ஞாபகம் இருக்குது. 5 பைசா வேணுமா கொடுத்தா ஒரு பைனக்குள்ள மாதிரி கொடுப்பாங்க. அதில் நம்ம படம் சூஸ் பண்ணி ரீலில் பார்க்கலாம். அதில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த காலத்துலேருந்து கடந்து நாங்கள் யூடியூப் வரைக்கும் வந்திருக்கோம். வினில் ரெக்கார்ட்ஸ், அதாவது கிராமஃபோன் எப்படி சுத்தம் தெரியுமா, அந்த கிராமஃபோன்லேருந்து இப்போ ஆன்லைன் மியூசிக் வரைக்கும் வந்திருக்கோம். கையெழுத்து, ஹேண்ட் ரிட்டன் லெட்டர்ஸ், கையால் லெட்டரை எழுதி அப்பாவுக்கு அம்மாவுக்கு அனுப்புறது போக இப்போ இமெயில் அண்ட் வாட்ஸ்அப் யுகத்துக்கும் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் கிரிக்கெட்டெல்லாம் ரேடியோ காமெண்ட்ரியில் தான் கேட்டது உண்டு. ரேடியோ காமெண்ட்ரிக்கு அப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வந்தது, அப்புறம் கலர் டிவி, அப்புறம் 3D, அப்புறம் HD TV, அப்புறம் DTS sound system, IMAX வரைக்கும் வந்திருக்கோம். இதெல்லாம் கடந்து வந்திருக்கோம் நாங்கள். எங்கள் காலத்தில் வீடியோ கடையில் தான் போய் டெக்கும்பாங்க. அப்போ ஆமாம், வீடியோவை VHS cassette, Betamax cassette வாங்கி படம் பார்ப்போம். இப்போ வீட்டுக்குள்ளே நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் ப்ரைம் எல்லா OTT வந்துச்சு, அதையும் நாங்கள் தான் பார்க்குறோம். அண்ட் நாங்கள் முதல்ல கம்ப்யூட்டர் தான் நாங்கள் தான் பார்த்தோம். கம்ப்யூட்டர் அது பார்த்துருப்பீங்க, அவ்வளோ புறா கூடு மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்கும். ஆமாம், அதுக்கப்புறம் பஞ்ச் கார்டு வந்தது. நானே மௌபரிஸ் ரோட்டில் கம்ப்யூட்டர் டேட்டா மேஷனில் படித்தேன், கம்ப்யூட்டர் கார்டு பஞ்சிங். அது வந்து டெலக்ஸ் அனுப்புறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எத்தனை பேருக்கு இந்த டெலக்ஸ் பற்றி தெரியும் தெரியல. அந்த டெலக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது அந்த பஞ்ச் கார்டு ஆட்டம். அப்புறம் ஃப்ளாப்பி டிஸ்க்கு. இப்போ தானே உங்களுக்கு கிகா பைட்டு, மெகா பைட்டு அதுவும் இருக்குது. எங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் அதுவும் கிகா பைட், மெகா பைட்டு இருக்குது. ஸோ அந்த காலத்துலேருந்து கார்டு பஞ்சிங்லேருந்து இந்த கிகா பைட் வரைக்கும் வந்திருக்கோம். எங்கள் குழந்தை பருவம், அதாவது சைல்ட்ஹுட் ஃபுல்லாகவே நாங்கள் ஷார்ட்ஸ் அரைடாயிரம் தான் போட்டு சுற்றுவோம், திரிவோம். இப்போ அது ஒரு ஃபேஷனாகவே போச்சு. ஷார்ட்ஸில் வந்து யார் ஃப்ளைட்லேயே உட்காந்து போகிறாங்க ஷார்ட்ஸில். ஆமாம், நாங்கள் இப்போ ஷார்ட்ஸ் அரைடாயிரம்லேருந்து பேண்ட்டுக்கு மாறினோம். அப்புறம் ஆக்ஸ்ஃபோர்ட் ஃப்ளேர் ஷெல் ஷூட்லேருந்து இப்போ ப்ளூ ஜீன்ஸ் வரைக்கும் நாங்களும் கடந்து தான் வந்திருக்கோம். நான் எங்கள் காலத்தில் இன்னும் நிறைய வியாதிகள் அதெல்லாம் கடந்து வந்திருக்கோம். For example meningitis, polio, cholera, jaundice, இன்னும் டிபி ஆகட்டும், ஸ்வைன் ஃப்ளூ, இப்போ கோவிட்-19 வரைக்கும் நாங்கள் பார்த்துட்டோம். ஆமாம், நாங்கள் எங்கள் குழந்தை பருவத்தெல்லாம் ஸ்கேட்டிங்கு, அப்புறம் ட்ரை சைக்கிள், அப்புறம் தான் பைசைக்கிள், அப்புறம் மொபேட்டுக்கு வந்தோம், அப்புறம் பெட்ரோல் டீசல் காருக்கு வந்தோம். இப்போ நாங்கள் ஹை அண்ட் காரை யூஸ் பண்ணுறோம், எலக்ட்ரிக் காரும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதெல்லாம் எங்கள் காலத்துலேருந்து வந்தது தான், எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கோம். Yes, we have been through a lot. And What a great life we had அப்படி தான் சொல்லணும். நாங்கள் நிறைய விஷயத்தை கடந்து வந்திருந்தோம். எங்களை வந்து எக்ஸென்ஷியன்ஸ்னு சொல்கிறாங்க நிறைய பேர், சொல்லட்டும். ஆனால் அந்த காலத்தில் பிறந்த 60s and 70s வந்து அனலாக் சைல்ட்ஹுட்லேருந்து இப்போ டிஜிட்டல் அடல்ட்ஹுட் வரைக்கும் வந்திருக்கோம் நாங்கள். உங்களுக்கு என் பீரியடில் பிறந்தவங்களா கண்டிப்பாக தெரியும். உங்களோட கருத்து இதில் சொல்லுங்கள். We have seen it all. எங்கள் ஜெனரேஷன் தான் எல்லாரோடவும் வாழ்ந்து பார்த்துருக்கிறோம், கஷ்டப்பட்டு நல்லது கெட்டது ஆகட்டும். Literally witness more than any other in every dimension of our life. எல்லாத்தோட இப்போ வாழ்கிறவங்க எல்லாத்தோட எங்கள் ஜெனரேஷன் தான் எல்லாத்தையுமே வாழ்க்கையில் பார்த்தவங்க. எங்களோட generation that are literally adapted. ஒரு விஷயத்துக்கு அடாப்டேஷன்னாக மாறணும்னு சொல்கிறோமா, காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறணுங்கிறது change. We adapted the change easily. ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாங்கள் கடந்து வந்தோம். அதே மாதிரி எல்லா மாற்றத்தையும் பார்த்து விட்டோம், அனுசரிச்சும் போனோம். டாலரன்ஸ் லெவல் எங்ககிட்ட அதிகமாக இருந்தது. பொறுமை கடல் அளவும் பெருசுமாங்க. கட்டுறது கையளவு, கற்காதது கடல் அளவு. அதெல்லாம் அந்த பாலிசியை நாங்கள் ஃபாலோ பண்ணோம். நாங்களாம் அந்த காலத்துலலாம் நல்ல கைத்து கட்டில் தூக்கி வெளில போட்டால் போதும், கிராமத்துக்கு போனால் தூங்கிடலாம். மரத்தடியில் படுத்துக்கிட்டு அவ்வளோ குளு குளுன்னு காற்று வர்றதாகட்டும், நேச்சுரல் ஸ்லீப்பு. இப்போல்லாம் தூக்க மாத்திரை போட்டால் தான் தூக்கமே வருது. அதே மாதிரி எங்களோட ஆக்சிஜன் லெவல்லாம் பிரமாதமாக இருந்தது. நேச்சுரல் ஆக்சிஜன் வந்தது. இப்போது ஆக்சிஜன் வாங்குறதுக்கு ஹாஸ்பிட்டலில் அலைய வேண்டியதாக இருக்குது. கோவிட் பீரியடில் ஆக்சிஜன் இல்லாமல் எத்தனை பேர் தவிச்சாங்க. நாங்கள் வந்து நேச்சுரலாகவே எங்களுக்கு தின்பண்டங்கள் கிடைக்கும் அப்போல்லாம். ஆமாம், நெல்லிக்காய் ஆகட்டும், மாங்காய் ஆகட்டும், இலந்த பழம் ஆகட்டும், இன்னும் மாங்காய் மாம்பழம் என்ன வேணுமோ நேச்சுரலியாக கூறு கூறாக ஒரு பேட்டு மாங்காய் பத்தை தேங்காய் பத்தெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். பத்தை இல்லை தேங்காய், ஆமாம் 5 பைசா ஒரு தேங்காய் பத்தை ஆகட்டும். அதெல்லாம் அந்த பேரிச்சம்பழம் சேமியா, பேரிச்சம்பழம் சேமியான்னு ஒருத்தர் விற்றுட்டே வருவாப்புல. அதெல்லாம் நாங்கள் வீட்டில் இருக்கிற அலுமினியம் ஃபாயில், பால் புட்டி மேலே இருக்கும் ஃபாயில், அதெல்லாம் போட்டு வாங்கின காலங்கள். ஆனால் இப்போது எல்லாருமே பீஸா, பர்கரு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, இன்னும் KFC, McDonald அது மாதிரி போயிட்டாங்க. போட்டோம், அது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற வேண்டாம். அதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அதான் சொல்ல வரேன். எங்கள் காலத்தில் அவ்வளோ நாங்கள் டாக்டர் யூஸ் பண்ணதில்லை, கொலஸ்ட்ரால் கிடையாது, சுகர் கிடையாது, எல்லாம் நேச்சுரல். ஆனால் இப்போ பாருங்கள், ஃபாஸ்ட் லைஃபு, இன்னும் பரபர பரபரன்னு இருக்காங்க எல்லாரும். காலம் அந்த மாதிரி என்ன பண்ணுறது. இப்போ இருக்கிறவங்க தான் அவங்கள ஐடி செக்டர் ஆகட்டும், எந்த செக்டர் ஆகட்டும், அது ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ சலூனோ, வேறு வேறு யுகோ, எல்லாருமே பரபரப்பான லைஃப்பில் இருக்காங்க. நாங்களும் பரபரப்பாக தான் இருக்கோம். இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம் பாருங்கள், டெய்லி 3 3 வீடியோ ஸ்போர்ட்ஸை சேர்த்து. அதை சொல்ல வரேன் நான். இயற்கையிலேயே நாங்கள் ரொம்ப இயற்கை காசை சுவாசித்தவங்க நாங்கள்லாம். அப்புறம் கூட்டு குடும்பம்னா என்னன்னு தெரியும். அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா, தங்கச்சி, அக்கா, மாமா, மச்சான், மருமகன், கசின் எல்லாமே. இப்போ எல்லாமே ஒன்று அங்கிள், அவ்வளோதான். பூமர் அங்கிள், அவ்வளோதான். அதான் இப்போ உள்ள குடும்பம். ரைட். அதை நான் குறை சொல்ல, லிவிங் ரிலேஷன் வரைக்கும் போயிடுச்சு. கல்யாணமே வேணான்ற நிலைமைக்கு போகிறாங்க நிறைய பேர். லிவிங் ரிலேஷன், பிரேக்கப். எங்கள் காலத்தில் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசினாலே ஐயோ அப்பா திட்டுவார், பொண்ணு திட்டுவா, அந்த மாதிரி காலகட்டம் நான் சொல்கிறதெல்லாம். அதெல்லாம் தாண்டி வந்திருக்கோம். எங்களுக்கு சிரிப்பு நேச்சுரலாகவே வரும். ஏன்னா ஃபேமிலியை கூட்ட வாழும்போது நேச்சுரலாகவே உங்களுக்கு ஹியூமர் சென்ஸ் வரும். நீங்கள் எல்லாமே காமெடி நேச்சுரலாக வரும். ஆனால் இப்போ பாருங்கள், லாஃப்டர் தெரப்பின்னு போக வேண்டியதாக இருக்குது. பார்க் பக்கத்தில் போய் எல்லாம் சிரிக்கிறாங்க ஆர்டிஃபிஷியலாக. ஸோ அந்த அளவுக்கு ஜெனரேஷன் மாறி இருக்கு. Big round of applause and standing ovation to all the members of a very special generation which will be unique அப்படி தான் சொல்லணும். ஆமாம், ஜோராலாம் கை தட்டுங்க, எந்திரிச்சின்னு கை தட்டுங்க. எங்கள் காலத்தில் வாழ்ந்த மனுஷங்கள், மனிதர்கள் அவரோட தனித்தத்துவமே வேறு. எல்லாத்தையும் கடந்து வந்தவங்க நாங்கள், எல்லாத்தையும் பார்த்து வந்தவங்க நாங்கள். And tolerance level is high, அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து 30 செகண்ட் ரீல் பார்க்கறதுக்கு யோசிக்கிறாங்க என்ன வருகிறேன்னு, அந்த மாதிரி வந்துருச்சு. எங்கள் காலத்தில் 2 இன்டர்வல் விட்ட படம்லாம் பார்த்துருக்கேன் நான். ஒரு டிக்கெட்டு 2 படம்லாம் பார்த்துருக்கோம். ஓகே, எனி வேலை இருக்கட்டும். God blesses all for this wonderful life சொல்லிட்டு என்னோட வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இதை பற்றி இது எதாவது விடுபட்டு இருந்தால் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சொல்ல போகிறேன். பார்த்து லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.